எனக்கு மனு காப்பி இருக்கானே?
வர இருக்கு, இருக்கு, ஒரு ஒரே ஒரே நிமிஷம்.
கொங்கந்தான் பாறை கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். பேருந்துகள் ஒழுங்காக ஊருக்கு வராதபடியினாலே மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே வந்து கொண்டிருந்த பேருந்துகள் இப்பொழுது நிறுத்தப்பட்டுள்ளது. சரியான நேரத்துக்கு வருவது கிடையாது. எங்க ஊருக்கு வருகின்ற பேருந்து மற்ற ஊர்களுக்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறது. பழைய பேருந்துகளை அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் அ- அடிக்கடி ரிப்பேர் ஆகி பேருந்துகள் ஊருக்கு வருவது கிடையாது. மேலும் எங்கள் ஊரில் இருந்து நிறைய பள்ளி பிள்ளைகள் அங்கே செல்கிறார்கள், வியாபாரிகள் செல்கிறார்கள், மற்றும் தொழிலாளர்கள் செல்கிறார்கள். அவர்களுக்கு இரவு ஒன்பது மணிக்கு தான் ஊருக்கு வர முடிகிறது. ஆகையினாலே இது குறித்து நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.